ஆஸ்திரேலியாவிலிருந்து யூதர்களை இஸ்ரேலுக்கு அழைத்து வரும் திட்டமாகிய அலியா என்கிற நடைமுறைப்படி ஆஸ்திரேலிய யூதர்களிடம் விருப்பத்தை கேட்டபோது, இதற்கு முன்பு இதுவரை இல்லாத அளவிற்கு யூதர்கள் போட்டி போட்டுக்கொண்டு கூட்டம் கூட்டமாக தங்கள் பெயர்களை கொடுத்து பதிவு செய்து விண்ணப்பித்ததாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த கடைசி நாட்களில் தேவன் தமது ஜனங்களை எந்த வழியிலாவது அவர்களுக்கு தாம் கொடுத்த வாக்களித்த இஸ்ரவேல் தேசத்தில் மீதியானவர்களை கூட்டி சேர்க்கிறார், கூட்டி சேர்ப்பார். மீதம் இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களும் இஸ்ரேலுக்கு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருக்கு சித்தமானால் ஹனுக்கா பண்டிகையின் சிறப்புகளையும் வரலாற்றையும் பற்றி வேறு ஒரு பதிவில் பார்ப்போம். அதாவது இவை எல்லாமே இந்த கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய வேதாகம தீர்க்க தரிசன நிறைவேறுதல்கள் ஆகும். எனவே இவற்றையெல்லாம் பார்த்தாவது நாம் இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமீன்.